Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Pakistan இல் இருக்கக்கூடிய நவாஸ் ஷெரீப் அரசு 27th constitutional அமெண்ட்மெண்ட்டுக்கான ஒப்புதலை அமைச்சரவை கொடுத்து விட்டதா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இது அங்கே மிகப்பெரிய அரசியல் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பற்றி எரிகிறது அரசியல் கட்சிகளிடையே இந்த விவாதம். இந்த 27th constitutional அமெண்ட்மெண்ட்னால என்னென்னலாம் நடக்க போகுது அது குறித்து தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Pakistan இல் இருக்கக்கூடிய பிரதமர் நவாஸ் ஷெரீப் தலைமையிலான அந்த அரசினுடைய அமைச்சரவை 27th constitutional amendment 27வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்திற்கான ஒப்புதலை வழங்கி இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இதன் பிறகு வெகு விரைவில் நாடாளுமன்றத்தில் இதை நிறைவேற்ற போகிறதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. சரி, இந்த 27வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன நடக்க போகுது, இதுக்கு ஏன் Pakistan இல் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 27வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக இராணுவத்திற்கான அதிகாரத்தை பரவலாக்க போகிறதா ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் வெளியே வந்திருக்கு. குறிப்பாக பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீருடைய அதிகாரத்தை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்க போவதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் ரொம்ப டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, Pakistan இல் இருக்கக்கூடிய அந்த மாகாணங்களினுடைய உரிமையை பறிப்பதற்கும் நீதித்துறையினுடைய அதிகாரத்தை குறைத்து இராணுவத்தினுடைய அதிகாரத்தை அதிகப்படுத்தவும் இந்த 27வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அதில் ஆர்டிக்கிள் 243 அவங்க மேற்கொள்ள போகிற அந்த சீர்திருத்தங்கள் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடைய ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக போகுது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. பீப்புள் ஃபஸ்ட்டு, பீப்புள் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத மாற்றி அங்கே மக்களுக்கான அதிகாரத்தையும் ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்குற வகையிலையும் இந்த சட்ட திருத்தத்தை ஷபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசு முன்னெடுக்க போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த 243வது அந்த ஆர்டிக்கிளில் மேற்கொள்ளப்படுகிற அந்த சட்ட திருத்தம் மூலமாக ஃபீல்டு மார்ஷல் அசிம் முனீருடைய அந்த பதவி காலத்தை நீட்டித்து அவரை ஒரு நிரந்தர தலைவராக மாற்றுறதுக்கும் நீதித்துறை அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் துறைகள் இதிலெல்லாம் அவருடைய தலையீடு இருக்கிற மாதிரியான செயல்பாடுகள் எதிர்காலத்தில் இருக்க போகுது அப்படின்னு அங்கே ஜனநாயகவாதிகள்லாம் அச்சப்படுறாங்க. இனிமே Pakistan இல் இருக்கக்கூடிய இராணுவ தலைமை அதிகாரிகளுடைய நியமனங்களில் அங்கே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு, நீதித்துறை யாருமே தலையிட முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதே போல் இராணுவ உயரதிகாரிகளின் நியமனம், அதே போல் நீதிபதிகளுடைய நியமனம், நீதிபதிகளுடைய இடமாற்றம், இது எல்லாமே அசிம் முனிருடைய கண்ட்ரோலில் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக மாற்ற போகிறதாகவும் தகவல் வந்திருக்கு. அண்மையில் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு நாம் பார்த்துருப்போம், தொடர்ச்சியாக ஷெபாஸ் ஷெரீப் எங்கெல்லாம் போகிறாரோ, அது ஒரு சந்திப்பு கூட்டமாக இருக்கட்டும், வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே அசிம் முனிர் இருந்தார். ஒரு நாட்டினுடைய பிரதமரோட வெளிநாட்டு பயணத்தில் அந்த நாட்டுடைய இராணுவ தளபதி ஏன் பங்கேற்கணும் அப்படின்லாம் கேள்வி எழுந்தது. அதெல்லாம் தாண்டி பிரதமர் போகாத ஒரு சூழல்ல இராணுவ தளபதி அசிம் முனிர் மட்டுமே தொடர்ச்சியாக பல தடவை சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் தனியாக பயணம் மேற்கொண்டு அங்கே அதிபர் ட்ரம்ப்பு, she ஜின்பிங்கை சந்தித்த அந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்பொழுதே பரவலாக பேசப்பட்டு வந்தது, அசிம் முனிர் அங்கே மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சியை ஏற்படுத்த தயாராகிட்டு இருக்கார், அவருக்கான அதிகாரங்கள் உயர்த்தப்பட்டு கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுதான் இப்பொழுது நிரூபணமாயிருக்கு. இந்த 27வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை முன்னெடுக்க போறதன் மூலமா ஷபாஸ் ஷெரீப் துணையோட பாகிஸ்தான்ல மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க. வரலாற்றை நாம திருப்பி பார்த்தோன்னா 1958 தொடங்கி 2008 வரைக்கும் 78 ஆண்டு கால சுதந்திர பாகிஸ்தான் வரலாற்றை கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம் இராணுவ ஆட்சி தான் அங்கே நடந்திருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய காலங்களில் கூட ஒரு பிரதமர் கூட 5 வருடத்தை நிரந்தரமாக முடித்ததில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு ஜனநாயகம் மிக மோசமான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இப்போ மறுபடியும் மீண்டும் பின்னாடி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஒரு ஜனநாயக ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு, அதை வீழ்த்தி மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சி அமைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறது மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. சீனாவில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒரு கம்யூனிஸ்ட், அங்கே ஒரு கட்சி ஆட்சி மட்டும்தான், she Jinping ஒரு நிரந்தர தலைவர். பாகிஸ்தான் இப்போ இராணுவ ஆட்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. வங்கதேசத்தில் புரட்சி ஏற்பட்டு அங்கேயும் இப்போ வரைக்கும் தேர்தல் நடத்தப்படவே இல்லை. அப்போது இந்தியாவில் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இப்படி ஜனநாயகம் மறைந்து கொண்டிருக்க சூழ்நிலையில் இந்தியாவில் மட்டும் ஜனநாயகத்திற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் எல்லா 5 வருட இடைவெளிகளிலும் தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு புதிய அரசு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக கடந்த 15 வருடங்களில் தொடர்ச்சியாக ஒரே பிரதமர் இந்தியாவுக்கு இருப்பது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய வளர்ச்சியை இன்னும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆக இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜியோபாலிட்டிக்கல் சூழ்நிலையில் இந்தியா தன்னுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு தொடர்ச்சியாக நிரந்தரமான ஒரு அரசுகளை தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுப்பது தொடர்ந்து வருகிறது. அது இன்னும் நீடிக்கணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் வல்லுநர்களும் சரி, பொருளாதார வல்லுநர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சொல்கிறாங்க.
Wherever you go, Whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.